Hi, welcome back to our channel. இந்த சேனலை நான் TNPSC aspirants ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது இதை இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது ஆண்டு திட்டங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளோட முதல்வர் பதவி ஏற்றுக்கிட்டதுனா seventh May two thousand twenty one. So அதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற திட்டம் என்ன அப்படின்னா விடியல் பயண திட்டம். ஓகேவா? இந்த விடியல் பயண திட்டம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா eighth May two thousand twenty one. ஓகேவா? இதில் யாரெல்லாம் பயனடைவார்கள் அப்படின்னா மகளிர் மற்றும் திருநங்கைகள். அதாவது மகளிர் மற்றும் திருநங்கைகள் பேருந்தில் இலவசமாக எத்தனை முறை வேணாலும் பயணம் செய்யலாம். இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட தமிழ்நாடு பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா நீலகிரி, வால்பாறை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதியில் விரிவாக்கம் செய்கிறதா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட shortcut பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? எயித்து மே அப்படிங்கிறது மார்ச் எயிட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகளிர் தினம். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் மே, மேல வந்து எம்ஏ எடுத்துக்கோங்க. எம்ஏ அப்படின்னா மகளிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க சும்மா. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த ஒன்றுன்றது ஒருவர் தான் வந்து அட் ஏ டைமில் பயணம் செய்ய முடியும். So eighth May two thousand twenty ஒனுக்கு இதுதான் shortcut. மகளிர் தினம் எயிட்டுங்கிறது March eight two thousand twenty ஒனில் ஒன் மணி எடுத்துக்கோங்க, ஒருவர் தான் பயணம் செய்வார். இதுதான் இதோட shortcut. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.